அரசின் பின்னே இருந்து அரசுக்காக ஊழியம் பண்ணியவர்கள் இப்போது தமிழ் மக்களுக்கு ஏதோ செய்ய போறோம் என்று நீங்கள் இந்த புல்லுடா விடக்கூடாது. உங்களால் எதையுமே செய்ய முடியாது. நீங்கள் ஆளுமை மிக்க மனிதர்களும் கிடையாது. நீங்கள் வெறும் பேப்பர் ஒர்க் செய்யக்கூடிய ஆட்கள் அல்லது அரசுடைய கட்டளைக்கு பணிந்து வேலை செய்ய ஆட்கள். அதே போல உங்களுக்கு இப்ப கட்டளை பிறப்பிக்கிறது ஒருத்தர் தேவை, அதுக்கு தான் நீங்க சுமந்திரனை கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. தவிர நீங்கள் இதுல ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய மனிதராக இருந்திருந்தால் நீங்கள் கடந்த காலத்திலே உங்களுடைய அதாவது தமிழரசு கட்சியோடு அதாவது ஒரு மீண்டும் ஒரு கூட்டுணவிக்காக பேசப்பட்ட போது நீங்கள் அர்த்த புஷ்டியான எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை, இன்று வரையும் செய்யவில்லை. இப்போது நீங்கள் ஒரு நெருக்கடியில் இருக்கிறீர்கள். ஆகவே இந்த காலத்தில் கயேந்திரகுமாரும் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு கூட்டுணைவு கொண்ட அறிவிப்பை விட்டு விட்டார். நீங்கள் உடனே கொடுக்கு கட்டி கொண்டு வலிக்கிட்டு விட்டீர்கள். இது அதுவும் முதல் முதல் ஸ்ரீதரன் அந்த முன்னெடுப்பை எடுக்க நீங்கள் அவரை மேவி பாய்ந்து இப்போது நீங்கள் போய் ஓடி போய் கயேந்திரனோட கதைக்கிறீர்கள். இப்ப நீங்கள் கதைக்கிறதுக்கான காரணம் என்னென்றால் நீங்கள் விரும்புகின்ற உங்களுக்கு கட்டளை பிறப்பிக்கக்கூடிய இந்த அரசின் கருவியாக செயற்படுகின்ற அல்லது தென்னிலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்களை நீங்கள் முன்னிலைப்படுத்தி நீங்கள் அவர்களுக்கு பின்னே இருந்து உங்கள் அதிகாரங்களை செலுத்துவதற்காக நீங்கள் நேரடியாக நின்று நெஞ்ச நிமித்தி உங்களால் அதிகாரம் செலுத்த முடியாது என்பது உண்மை. ஆகவே உங்களுக்கு பின்னால ஒரு ஆள் இருக்க வேணும், அவற்றை முகமுடிய போட்டுக்கொண்டு நீங்கள் நின்று செய்ய போறீர்கள். இதற்காகத்தான் இந்த மாயாஜால வித்தைகள் எல்லாம் நடக்கிறதை தவிர கட்சியால் தோற்கடிக்கப்பட்ட ஒருவருக்கு திடீரென அதாவது செயலாளர் பதவியை நீங்கள் கொடுக்கிறீர்கள். இரண்டாவது, இந்த தலைவர் பதவியை நீங்கள் ஏற்றிருக்கிறீர்கள். நீங்கள் உண்மையான ஒரு ஆளாக இருந்தால், நீங்கள் உண்மையான ஒரு நேர்மையான இதய சுத்தியான ஒரு மனிதராக இருந்தால் நீங்கள் இந்த தலைவர் பதவியை ஏற்றிருக்கவே கூடாது. நீங்கள் தேசியம் பேசுகிற என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள், மக்கள் நலன் என்று சொல்கின்றவர்கள், ஜனநாயக முறைமை ஜனநாயக விழுமியம் என்று சொல்லுகின்ற நீங்கள், உங்களுக்கு மனசு இருந்தால், உங்களுக்கு அடி மனதில் ஒரு மனசு தர்மம் இருந்தால், தர்மத்தின்படி நீங்கள் நடந்தால் நீங்கள் அந்த தலைவர் பதவியை ஏற்றிருக்கவே கூடாது என்றால் ஏற்கனவே தலைவர் பதவியை தடுத்து நிறுத்தி இருக்கிறீர்கள். நீங்கள் கட்சியில் நிரம்பியிருந்தால் அவரையே பதில் தலைவராக நிறுத்திடலாம். சிறிதரனை பதில் தலைவராக வைத்துக் கொண்டு உங்களுடைய கோட், உங்களுடைய அந்த இரட்டை வேட கோட் விவகாரம் இருக்கிறது தானே தீர்வு. அதாவது பிள்ளையை கிள்ளி தொட்டிலை மாட்டுகின்ற வேலை, உங்களுடைய அடியாட்களை அனுப்பி வழக்கை தாக்கல் செய்வீர்கள். பிறகு நீங்கள் ஒரு கடிதம் எழுதுவீர்கள், இப்படி ஒரு நடக்க போது எது நடந்தாலும் நான் இதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்று நீங்கள் உங்களை பாதுகாப்பதற்கு ஆவண ரீதியாக நீங்கள் இது வந்து இந்த சட்டத்தரணிகள் செய்கிற வேலை. அந்த சட்டத்தரணி வேலையை அவர் சரியாக செய்து அவரை இப்போது நீங்கள் செயலாளராக்கி போட்டீர்கள். அப்ப இங்க என்ன நடக்கின்றால், நீங்கள் உங்களுடைய விருப்புக்கு இங்க கட்சியில ஜனநாயகம் கிடையாது. உட்கட்சி ஜனநாயகத்தை பேணுவோம் என்று சொல்லிக்கொண்டு உட்கட்சி சர்வதிகாரத்தையும் உட்கட்சி சட்ட பயங்கரவாதத்தையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் இங்கே கருத்தாகிறது. அப்ப சுமந்திரன் அவர்களை நீங்கள் கொண்டு வந்து நிறுத்தியது உங்களுடைய வேலைகளை செய்வதற்கும் நீங்கள் இதிலே இந்த தொடர்ந்து தலைவராக இருப்பதற்கு.